திருமணத்திற்கு வரன் தேடி வந்த உங்களுக்கு vanniyar matrimony சார்பாக வாழ்த்துக்கள். இந்த சேனலில் பதிவிடப்படும் அனைத்து வரன்களும் இலவசமானவையே. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ஆல் நோட்டிஃபிகேஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடுற வரனெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வரனை பார்க்கலாம். இவங்க பேர் ஸ்னேகா, வயசு முப்பத்தி ரெண்டு ஆகுது. உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் சொல்லியிருக்காங்க. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரைன்னு சொல்லியிருக்காங்க. சாதி ரெட்டியார்னு சொல்கிறாங்கம்மா வன்னியர் கம்யூனிட்டியில். வேலையும் பார்த்தீங்கன்னா தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. சம்பளம் மாதம் பதினஞ்சாயிரம் வாங்குறாங்களாம்மா. இவங்களோட கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க. மாவட்டம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டமா. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் பார்த்துட்ருக்காங்க. இவங்க எதிர்பார்ப்பு என்னென்னா ஒரு நல்லா படித்த ஒரு வேலையில் இருக்கிற ஒரு நல்ல மணமகன் தான் எதிர்பார்க்குறாங்க. எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கம்மா. இவங்களோட வசதியும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான வசதியான பொண்ணு தான்மா இவங்க. இவங்க வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுல அஞ்சு அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கேட்டுக்கிட்டதால இவங்களோட முகத்தை மறைச்சி போட்டிருக்கம்மா. இந்த வரனை பிடிச்சிருந்தா உங்கள் விருப்பத்தை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்கம்மா. இப்போ இந்த வரனை பற்றி பார்த்துடலாம். இவங்க பேர் ஐஸ்வர்யா, வயசு முப்பத்தி நாலு ஆகுது. உயரம் நூற்றம்பத்தஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ராசி கன்னி, நட்சத்திரம் மஸ்த நட்சத்திரம் சொல்லியிருக்காங்க. சாதின்னு பார்த்தீங்கன்னா உடையார் சமூகம் சொல்லியிருக்காங்கம்மா வன்னியரில். வேலைன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலையில் தான் இருக்காங்களாம். மாதம் நாற்பத்தஞ்சாயிரம் கை நிறைய சம்பாதிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பிடிப்பு போக அவங்க பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு சகோதரிகள் பிறந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க மாவட்டம் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா. இவங்க பார்த்தீங்கன்னா நல்ல வசதியான ஃபேமிலி தான். இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு தான் பார்த்துட்ருக்காங்களா. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா ஒரு நல்ல குணம் இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல கணவர் தான் அவங்க எதிர்பார்க்குறாங்கம்மா. இவங்க பார்த்தீங்கன்னா வசதி நல்லாவே இருக்காங்க. அப்பா அம்மா நல்ல வசதியான ஃபேமிலி தான். இவங்க வயசு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு வயசு வந்து வித்தியாசம் இருக்கலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இவங்களோட நலன் கருதி இவங்களோட புகைப்படத்தை நாங்கள் முகத்தை மறைச்சி போட்டிருக்கோம். இந்த வரனை உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உங்கள் விருப்பத்தை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களை பிடிச்சிருந்தா அவங்க ரிப்ளை பண்ணுவாங்கம்மா.